அமெரிக்காவின் நம்பர் ஒன் தமிழ் தொலைக்காட்சியான தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சி நேயர்களே, உங்களுக்கு நெல்லை அன்புடன் ஆனந்தியின் இனிய தமிழ் வணக்கம். இது அமெரிக்காவின் நம்பர் ஒன் தமிழ் தொலைக்காட்சியான தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சியுடன் நூலேணி பதிப்பகம் இணைந்து வழங்கக்கூடிய படைப்புகள் பார்வைக்கு நிகழ்வு. இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடியவர் சிறுவர் இலக்கிய செம்மல், எழுத்தாளர், நூலேணி பதிப்பக உரிமையாளர், இப்படி பல திறமைகளோடு சிறப்பாக நம் இலக்கிய உலகில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திரு கன்னிக்கோவில் ராஜா அவர்கள். வருக வருக. அவர்களை நேயர்கள் சார்பில் அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன். வணக்கம் ராஜா. இந்த நிகழ்ச்சிக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாக நாம் எடுத்துக்கொண்டிருப்பது நூலேணி பதிப்பகத்தில் பல விதமான இலக்கிய நூல்கள் இங்க வந்து பதிப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நூல்களை நம்முடைய நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கும் முயற்சியாக இந்த படைப்புகள் பார்வைக்கு நிகழ்வு தொடங்கப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ராஜா அவர்களை பற்றி நம்ம நேயர்களுக்கு நம்ம ஒரு முன்னோட்டம் மாதிரி நம்ம கொடுத்துடலாம். நம்ம ராஜா அவர்கள் பல விஷயங்கள் அவரை பத்தி இன்னைக்கு ஃபுல்லா பேசிட்டே இருக்கலாம், இருந்தாலும் சுருக்கமாக சொல்ல முயற்சி செய்கிறேன். சென்னையில் பிறந்த எழுத்தாளர் இவர். சிறு வயது முதலே கவிதைகள் எழுதத் தொடங்கியவர். சிறு வயதுன்னா எந்த வயசு? ஏழாம் வகுப்பு படிக்கும் போதே இவர் எழுதிய கவிதைக்கு கிடைத்த பரிசே இவரை எழுத்துலகில் நுழைய அனுமதி சீட்டாக மாறியதுன்னு சொல்றாங்க. சிறுவர் இலக்கியத்தில் சிறுவருக்கான கதைகள் அறுபது புத்தகங்கள், சிறுவர் பாடல்கள் ஆறு, சிறுவருக்கான கதை பாடல்கள் ஆறு, பொது கட்டுரை நான்கு எழுதியிருக்கிறார். புது கவிதை, ஹைக்கூ, லிமரைக்கூ, நவீன கவிதை போன்ற வகைமையில் இருபத்தைந்து நூல்கள் எழுதியிருக்கிறார். இவரது புத்தகங்கள் பல தமிழ்நாடு, அமெரிக்கா, சிங்கப்பூர் மற்றும் கனடா நூலகங்களில் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆங்கிலம், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் மலாய் மொழியில் இவரது படைப்புகள் மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஹைக்கூ இலக்கியத்தில் அஞ்சல் அட்டை ஹைக்கூ, இன்லேண்ட் லெட்டர் ஹைக்கூ, விசிறியில் ஹைக்கூ, சாவிக்கொத்தில் ஹைக்கூ, ஏ போர் அளவில் பெரிய புத்தகம், ஹைக்கூ நாளிதழ், ஹைக்கூ வார இதழ் என பல்வேறு சாதனைகளை செய்தவர். ஹைக்கூ நூற்றாண்டின் ஆரம்பத்தை புதுச்சேரியிலும் முடிவை சென்னையிலும் நிகழ்த்தியவர். தமிழ் ஹைக்கூ நூல் வெளியான வெள்ளி விழா ஆண்டு, நாற்பதாவது ஆண்டு ஆகியவற்றை ஹைக்கூ திருவிழாவாக நடத்தியவர். நூலேணி பதிப்பகம் சார்பில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நூல்களை பதிப்பித்தவர். மாணவர்கள் பலர் இவரது படைப்புகளை எம்ஃபில் மற்றும் பிஹெச்டி ஆய்வுக்காக இன்றும் எடுத்து கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் மட்டுமல்லாமல் அமெரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா, கனடா ஆகிய நாடுகளில் வசிக்கும் பல கதை சொல்லிகள் இவரது சிறுவர் கதைகளை சொல்லி வருகிறார்கள். குறிப்பாக இங்கே அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய நெல்லை அன்புடன் ஆனந்தியாகிய நானும் பேசும் கதைகள் என்ற பெயரில் இவரது கதைகளை சொல்லி இணைய வழியில் பதிவேற்றம் செய்து வருகிறோம். அதனை மக்கள் தொலைக்காட்சி காலையில் சிறுவர் பாடல்களையும் மாலையில் கதைகளையும் அனிமேஷன் வடிவத்தில் தொடர்ந்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
லாலிபாப் சிறுவர் உலகம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கதை சொல்லுதல், பாடல் பாடச் செய்தல், ஓவியம் வரையச் செய்தல், கதை பயிற்சி தருதல் என பல தனித்திறமைகளை தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறார். படைப்பாளிகளை ஊக்குவிக்கும் விதமாக பன்னாட்டு கவிஞர்களை ஒன்று திரட்டி பல தொகுப்பு நூல்களை நூலேணி பதிப்பகம் வாயிலாக வெளியிட்டு வருகிறார். தமிழ்நாட்டில் பல பள்ளிகளுக்கும் நூலகத்திற்கும் நேரில் சென்று மாணவர்களுக்கு தொடர்ந்து கதை பயிற்சி அளித்து வருகிறார். குழந்தைகளுக்காக பல படைப்புகளையும் படைத்து வருகிறார். அவருக்கு நம் தமிழ் அமெரிக்க டிவியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களுடைய இலக்கிய பணி தொடரட்டும். மிக்க மகிழ்ச்சி ராஜா. உங்களை பத்தி பேசுறதுக்கே இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். முதல்ல இன்னைக்கு படைப்புகள் பார்வைக்கு இந்த நிகழ்ச்சியில நம்ம எடுத்துட்டு இருக்க புத்தகம் வலசை சென்ற வண்ண மயில்கள். அந்த நூலை பத்தி பேசுறதுக்கு தான் இன்னைக்கு ராஜா வந்திருக்காங்க. முதல்ல அந்த நூலுடைய சிறப்பாக நீங்க நினைப்பது என்ன, அதை பத்தி நேயர்களுக்கு சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அமெரிக்கா டிவியோட சேர்ந்து நம்மளுடைய நூலேணி பதிப்பகத்துல வந்திருக்கக்கூடிய அனைத்து படைப்பாளிகளின் படைப்புகளையும் உலகெங்கும் பரவ செய்யக்கூடிய இந்த செயல் உண்மையிலே போற்று போற்றுதலுக்குரியது. இதுல முதல்ல நம்ம பார்க்க போற இந்த புத்தகம் வந்து வலசை சென்ற வண்ண மயில்கள். இந்த தலைப்பிலே உங்களுக்கு வந்து ஒரு சூட்சுமம் அடங்கியிருக்கும். வலசை சென்றது, வலசை போதல் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப பழக்கப்பட்ட தமிழ் சொல். அதாவது யானைகள் வலசை போகும், பறவைகள் வலசை போகும், மனிதர்கள் வலசை போறாங்க. எதுக்காக போறாங்கன்னா எல்லாம் ஏதாவது ஒரு காரணம் வச்சு போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வலசை சென்ற வண்ண மயில்கள் நாம வந்து இங்க குறியீடா அந்த தலைப்புகள் வச்சிருக்கிறோம். இப்ப தமிழ் ஹைக்கு உலகத்துல நிறைய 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 வகையான செயல்பாடுகள்லாம் நடந்துட்டே வருது. அதுல சிறப்பா என்ன அப்படின்னா பெண்களுக்கான தொகுப்புகள், அதாவது பெண் படைப்பாளர்கள் சேர்ந்த தொகுப்புகள் வந்து ரொம்ப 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 குறைவு தான். விரல் விட்டு எண்ணக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி ஏழுல தென்றலின் சுவடுகள் அப்படின்ற ஒரு தொகுப்பு தான் நம்ம முதல் முதல்ல கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் நானும் புதுவை தமிழஞ்சன் அவர்களும் சேர்ந்து ஊதாங்குழல் அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு புத்தகம் கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் தயானி தாயுமானவன் அப்படின்ற ஒரு பெண்மணி அவங்களுடைய தொட்டில் வாசம் அப்படின்ற ஒரு தொகுப்பு மூலயமா ஒரு இருபது பெண்களை அறிமுகப்படுத்தினாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த நூலுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த நூலை கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி இவங்க வந்து அமெரிக்கால இருக்கிறாங்க. இந்த நூல் சிறப்பாக எழுதப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த அமெரிக்கால இருக்கக்கூடிய பெண் படைப்பாளர்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஏழு படைப்பாளர்களை சேர்ந்து இந்த நூல் வந்து வெளியாயிருக்கு. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, தமிழ்நாட்டுல, அதாவது தமிழ் ஹைக்கு உலகத்திற்கு முதன்முறையாக அமெரிக்காவிலிருந்து வெளியாகக்கூடிய ஹைக்கு நூல் அப்படின்ற சிறப்பை இந்த நூல் பெற்றிருக்குது. இதுல இன்னொரு சிறப்பும் இந்த நூலுக்கு இருக்கு. என்ன அப்படின்னா, அமெரிக்காவிலிருந்து வெளியே வந்த நூலா தொகுப்பு நூலா இருந்தா கூட அதுல சிறப்பா பெண்கள் மட்டும் எழுதியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது போற்றுதலுக்குரியதும் கூட கூட. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு தொகுப்பு நூல் அப்படின்றது வந்து இது வரைக்குமே வந்து ஆண்கள் தான் தொகுத்திருக்கிறாங்க.
வெளிநாடுகள்லயும் தொகுப்பு நூல் நிறைய வருது. ஆனா ஹைக்குக்கும் தனியா ஒரு பெண்மணியே தொகுக்கிறது அப்படின்றது வந்து முதல் முயற்சி, வெற்றிகரமான முயற்சி. இந்த முயற்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா இந்த ஹைக்கு வரலாற்றுல பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிற ஒரு வரலாற்று நிகழ்ச்சி. இந்த நூலோட இன்னொரு சிறப்பு எப்படின்னா, இதுல நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒரு நாடு அப்படின்னும் போது பொதுவாயிடும். அந்த நாட்டுக்குள்ள ஒவ்வொரு மாவட்டம், அப்புறம் ஒரு மாநிலம், ஒவ்வொரு ஊர், அந்த மாதிரி சொல்லும் போது இதுல ஏழு கவிஞர்கள் இதுல இடம்பெற்றிருக்கிறாங்க அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அந்த ஏழு கவிஞர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே சான்றோர்கள், ஏதோ ஒரு வகையில தமிழுக்கு தொண்டு செஞ்சுட்டு இருக்காங்க, தன்னால முடிஞ்ச தொண்டுகளை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அதுல வந்து இந்த ஏழு பேருடைய பேரும் அவங்க அவங்க அமெரிக்கால எங்க இருக்கிறாங்க அந்த அந்த பதிவும் இதுல போட்டிருக்காங்க. கவிஞர் கல்பனா சுரேன் புளோரிடால இருக்காங்க. கவிஞர் மா வி கனிமொழி விர்ஜீனியால இருக்காங்க. கவிஞர் நளினி சுந்தரராஜன் விஸ்கான்சின், கவிஞர் மேனகா நரேஷ் நியூ ஜெர்சி, கவிஞர் ராஜி வாஞ்சி டெக்சாஸ், கவிஞர் ஷீலா ரமணன் டெக்சாஸ், கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி மிச்சிகன். இந்த கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி மிச்சிகன் அவங்க தான் வந்து இந்த நூலை தொகுத்திருக்கிறாங்க. ஒரு படைப்பாளிக்கு கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சு கவிதைகள் இதுல இடம்பெற்றிருக்கு. ஒவ்வொரு கவிதைக்குள்ளுமே ஒவ்வொரு ஒரு எப்படி ஒரு கனிக்குள்ள ஒரு விதை இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொரு கவிதைக்குள்ளேயும் ஒரு கருத்தை வந்து பொதிச்சிருக்காங்க. வலுக்கட்டாயமா எழுதாமல் இயல்பா வரக்கூடிய சொற்களை வச்சு இந்த கவிதை தொகுப்பு வெளியே வந்திருக்கு அப்படின்றதுல ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய உண்மை உண்மை என்னன்னா, இதுல பாதி பேருக்கு மேற்பட்டவங்க வந்து முதன்முறையா ஹைக்கு தொகுப்புல இடம்பெற்றிருக்கிறாங்க. அதாவது முதல் முறையா முயற்சி செய்து இந்த தொகுப்பை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விடயமா நான் பாக்குறேன். நிறைய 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 நம்ம முயற்சி செய்யறோம், பயிற்சி செய்யறோம் அப்படின்னா கூட எனக்கு கவிதையை எழுத வரல அப்படின்னு கூட ஒரு முறை தன்னுடைய பேரனுக்கு ஹைக்கூ அப்படின்னு பேர் வச்சுதா கவிப்பேரரசு வைரமுத்து குறிப்பு சொல்றாங்க. இன்னைக்கு உலகமெங்கும் இருக்கக்கூடிய பாடலாசிரியர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாடலாசிரியர்கள், கவிஞர் பழனி பாரதி ஆகட்டும், கவிஞர் நா முத்து முத்துக்குமார் ஆகட்டும், யுகபாரதி ஆகட்டும், இவங்க எல்லாமே ஹைக்கூ மேல ரொம்ப ரொம்ப பற்று உள்ளவங்களா இருந்தாங்க. இயக்குநர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மிஸ்கின், ஏகாதசி, பல்லவி குமார், இவங்க இவங்க எல்லாமே கூட அதாவது ஹைக்கூ இலக்கியத்துல ரொம்ப ரொம்ப ஆர்வம். இப்ப லிங்குசாமி அவர்கள் வந்து தொடர்ச்சியா ஹைக்கூ இலக்கியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறார். அப்படி பாக்குற பட்சத்துல இந்த அமெரிக்கால இந்த முயற்சி வந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய எழுத்தாளர்களுக்கு பெரிய ஒரு முன்னத்தியரா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல எனக்கு வந்து பிடிச்சதே என்னன்னா, குட்டி குட்டி குட்டியா, அதாவது குழந்தைகள் வந்து கை நீட்டி நம்மளை கூப்பிடும் போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுமோ அந்த மாதிரி குட்டி குட்டியா குட்டி குட்டியா இந்த ஹைக்கூ எழுதியிருக்கிறாங்க அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அதுவும் பெண்களே எழுதியிருக்காங்க அப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? ஒரு ஆண் எழுத்தாளருக்கும் ஒரு பெண் எழுத்தாளருக்கும் பார்வைகள் வேறுபடும்.
ஆஹ் எல்லா எல்லா விதத்திலுமே வேறுபடும். அப்ப இவங்களோட பார்வைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, முதல்ல வந்திருக்கக்கூடிய இந்த நூல்ல வந்து முதல்ல எழுதியிருக்கக்கூடிய ஆஹ் கவிஞர் வந்து கல்பனா சுரேன் அவர்கள். இவங்க வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க இவங்களை பத்தி சொல்லணும்னா எல்லாமே தனித்தனியான ஒரு சிறப்பு பெற்றிருக்கிறாங்க அப்படின்னா கூட, இவங்க வந்து அண்மையில இரண்டு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. ஹைக்கூ நூல் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க, லிமரிக்கு நூல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை தாண்டி இந்த ஆண்டு தன்முனை கவிதை நூல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இவங்களோட ஒரு கவிதை, ஒரே ஒரு கவிதை மட்டும் நம்ம ஒரு சோற்றுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்ற மாதிரி தனித்து வந்த பின். இதுல இந்த ஹைக்கூட என்ன காட்சி அப்படின்னா, நம்ம சொல்ற காட்சியை எதிர்க்க இருக்கவங்களும் அப்படி நம்ம உள்வாங்க இருக்கா உள்வாங்கக்கூடிய எப்படி வந்து நம்ம திருவள்ளுவர் வந்து ஏழே ஏழு சொற்கள்ல ஒன்னே முக்கால் அடியில ஒரு பெரிய இந்த பிரபஞ்சத்துக்கு தேவையான விஷயத்த சொல்லிட்டு போனாரோ, அந்த மாதிரி இந்த ஹைக்கூலியுமே ஆறு அல்லது ஏழு சொற்கள் இருந்தாலே போதுமானது. அதை உணர்ந்து அதுக்கு கண்டிப்பா இந்த தொகுப்பாளர்களும் பயிற்சி கொடுத்திருப்பாங்க, உணர்ந்து செஞ்சிருக்கிறாங்க இந்த படைப்பாளர்கள் அப்படின்றதுல வந்து இந்த ஒரு முதல் கவிதையா சான்றாக கிடைக்குது. தனித்து வந்த பின் விடுதலை உணர்வில், தனித்து வந்த பின் விடுதலை உணர்வில் சிறகடிக்கும் சருகு. இந்த மூன்றாவது வரி தான் முத்தாய்ப்பான வரிகளா நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த மூன்றாவது வரியில தான் இந்த ஒரு முழு கவிதையோடைய சாராம்சமே அதுல ஒளிஞ்சிருக்கு. அப்படி நம்ம பார்க்கும்போது அடுத்ததா ஒரு கவிஞர் வர்றாங்க. அந்த கவிஞர் வந்து மா பி கனிமொழி. இவங்க அமெரிக்கால கொக்கரக்கோ அப்படின்ற ஒரு மாத இதழ இதழை நடத்திட்டு வராங்க. இது உலகமெங்கும் பரவிட்டு இருக்கிற இந்த இதழில் நிறைய படைப்பாளிகள் பங்கேற்று வராங்க. அந்த இதழ் கூட நூலேணி சார்பில் தான் நாங்கள் வடிவமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். இவங்களுடைய ஒரு கவிதையை நம்ம பார்க்குறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே எழுதி வச்சு படிக்கல, ஏற்கனவே ஏதோ ஒரு பக்கத்தை திருப்பும் போது அந்த பக்கத்துல வர கவிதை தான் படிக்கிறேன். எதுக்காகன்னா இந்த படைப்பாளிகள் எவ்வளவு சிறப்பா இருக்கிறாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியுன்றதுக்காக தான் இந்த இந்த கவிதையை நான் படிச்சுட்டு இருக்கிறேன். தூண்டிலில் சிக்கிய மீனின் தூண்டிலில் சிக்கிய மீனின் கண்கள் சொல்கிறது, தூண்டிலில் சிக்கிய மீனின் கண்கள் சொல்கிறது கொக்கிடம் தப்பித்த கதை. இந்த மூன்றாவது கதை கவிதை, அந்த மூன்றாவது வரியை நம்ம அப்படியே உள்வாங்கும் போது அடடா, நம்மள அறியாமலே அந்த அடடான்னு சொல்றோம் இல்லையா, அந்த சொல்ல இந்த கவிதைகள் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மூன்றாவதா வரக்கூடிய கவிஞர் என்ன யாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து நளினி சுந்தரராஜன். தொடர்ந்து முகநூல்ல தன்னுடைய படைப்புகளும் கட்டுரைகளும் ஆஹ் எல்லாரும் படிக்கக்கூடிய அளவுல எழுதக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு ஒரு கவிஞர். அவங்களுடைய ஒரு கவிதை, இவங்க இந்த கவிதை தொகுப்பு இவங்க வந்து அதிகமா வந்து மேகம் ஊடுருவி தூவும், மேகம் ஊடுருவி தூவும் நனைய அழைக்கும் சூரிய மழைக்கதிர். மூன்றாவது வரி ரொம்ப திருப்பு முனையமா அமைஞ்ச இந்த கவிதை வந்து ரொம்ப சிறப்பான கவிதையா நான் பார்க்கிறேன். இது நான்காவது கவிஞரா நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, இயன்முறை மருத்துவராக இருக்கக்கூடிய மேனகா நரேஷ் அவர்கள். இவங்களும் அண்மையில ஹைக்கு தொகுப்பு, தன்மொழி தொகுப்பும் போட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய ஒரு கவிதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வானவில் நம்ம பார்த்திருப்போம். இவங்களுடைய பார்வையில பாருங்க, வானவில்லின் குறுக்கே கருப்பு அழிப்பான். வானவில் உங்களுக்கு தெரியும், ஏழு கலர்ல இருக்கும், ஏழு வண்ணத்துல இருக்கும். வானவில்லின் குறிப்பு குறுக்கே கருப்பு அழிப்பான், அதாவது எரேசர் அப்படின்றத தமிழ் தூய தமிழ்ல போட்டிருக்காங்க. வானவில்லின் குறுக்கே கருப்பு அழிப்பான், பறவைகளின் கூட்டம். இந்த காட்சியை நம்ம வந்து பார்க்க முடியலனா கூட நம்ம வந்து உள் உணர்வுல வந்து அந்த காட்சியை நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பை இந்த கவிதை நமக்கு ஏற்படுத்துது. இப்போ அதே மாதிரி பாத்தீங்கன்னா, புதுக்கோட்டையில பிறந்து இப்போ அமெரிக்கால இருக்கக்கூடிய ராஜி வாஞ்சி அவர்கள், இவங்களுமே ஒரு ஹைக்கு நூல் போட்டிருக்காங்க. அந்த நூலோட சிறப்பு என்னன்னா, ஒரு பக்கம் இவங்களுடைய கவிதை, இன்னொரு பக்கம் ஹைக்கு சார்ந்த குறுங்கட்டுரைகளை அவங்க அதுல பதிவு பதிவு செஞ்சிருந்தாங்க. இது நல்ல ஒரு முயற்சி. இந்த முயற்சிக்கு அவங்க இந்த நேரத்துல நான் பாட்டு பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். இவங்க அமெரிக்கால இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய சூழல், அதாவது இயற்கை சார்ந்து, இப்ப ஜப்பான்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹைக்கு வந்து நீங்க என்ன காட்சியை பாக்குறீங்களோ அதுல எந்த வித ஒளிப்பூச்சும் பூசாம முகப்பூச்சும் பூசாம கொண்டு வந்த சொற்கள் தான் ஹைக்குக்கு சிறப்பான பலத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விதத்துல இவங்களுடையது பனி படர்ந்த சிகரங்கள். பனி படர்ந்த சிகரங்கள், நமக்கு ஒரு ஒரு வரி சொல்லும் போதே காட்சி நம்ம கண்ணுக்குள்ள வந்துடும். பனி படர்ந்த சிகரங்கள் குளிரில் நடுங்குகின்றன. பனினாலே நமக்கு குளிர்னு தெரியும். பனி படர்ந்த சிகரங்கள் குளிரில் நடுங்குகின்றன, செர்ரி மலர் கூட்டம். இப்ப நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நமக்கு சரக்கொன்றை, மகிழம்பூ இந்த மாதிரி தான் சொல்ல முடியும். இது வந்து எங்க சொல்ல முடியும்னா இந்த மாதிரி பனி பிரதேசங்களை மட்டும் தான் அந்த படைப்புகளை நம்மளால படைக்க முடியும். ஏதோ ஒரு படிச்சுட்டு நம்ம படைப்பை படைக்கும் போது அது வந்து உயிர் இல்லாம போகும். ஆனா இவங்க அந்த ஊர்லயே இருக்கிறதுனால இதை பார்க்குற காட்சியை வந்து அப்படியே கவிதையா மாற்றக்கூடிய ஆற்றலை இவங்க பெற்றிருக்கிறாங்க. இதுக்காகவே நம்ம இவங்களுக்கு ஒரு பாராட்டுகள் தெரிவிக்கலாம். அதே மாதிரி ஓவிய ஆசிரியரான ஷீலா ரமணன், இவங்க வந்து நான்கு புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. நிறைய கதை, கவிதை, கட்டுரை எல்லாம் எழுதிட்டு வராங்க. இவங்களுடைய ஒரு கவிதையை நம்ம பார்க்க போனா எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா கவிதைகளுமே வந்து சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து நெல் பயிரை எடுக்கும்போது கூட அதுல வந்து நமக்கு வந்து கலந்து தான் வரும். அதை நம்ம தட்டி எடுத்துட்டு சரியான நெல் பயிரை கொடுக்கணும். அந்த மாதிரி இது எந்த அளவுக்கு இந்த தொகுப்பை கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி செஞ்சிருக்காங்க அப்படின்றதுக்கு ரெண்டு பேருக்குமே சமமான மதிப்பெண்ணை கொடுக்கலாம். அதாவது எழுத்தாளருக்கும் தொகுப்பாளருக்கும் சமமான மதிப்பெண் கொடுக்கலாம். ஏன்னா ஒரு கூட்டு முயற்சியில தான் ஒவ்வொரு புத்தகமும் வெளிவருது.
யாரோட முயற்சியோ கண்டிப்பா அதுல இருக்கும். நமக்கு நம்ம சொல்லிக்கலாம் இது நம்மளோட புத்தகம் சொன்னா கூட, இந்த கவிதைகள்ல வந்து கோபுர கலசம் தலை வணங்கியது. நம்ம எல்லாமே கோபுர கலசத்தை தான் பார்ப்போம், நம்ம தான் பார்த்து தலை வணங்குவோம். ஆனா இங்க இவங்களுடைய காட்சியில கோபுர கலசம் தலை வணங்கியது, கீழே உயிர் கொடுத்த கோபுர கலசம் தலை வணங்கியது, கீழே உயிர் கொடுத்த செப்பு கலைஞர். நம்மளுடைய வீடுகள் கூட முழுசா நம்ம கட்டுறோம் அப்படின்னா அந்த வீடு கட்டி முடிச்ச உடனே நம்ம என்ன செய்வோம்னா நம்மளோட உறவினர்கள் நண்பர்களை கூப்பிடுவோம். ஆனா அந்த கட்டி முடிச்சவங்களுக்கு தான் முதல் மரியாதை நம்ம கொடுக்கணும், நம்ம கொடுக்குறோம். அதுதான் தமிழரோட பண்பாடு. அந்த மாதிரிதான் இந்த இவங்க வந்து தன்னுடைய கவிதையின் வாயிலாக அந்த கோபுர கலசத்தை கட்டக்கூடிய அந்த கலைஞருக்கு இவங்க தன்னுடைய வாய்ப்பை அல்லது வாழ்த்தை கொடுத்திருக்கிறாங்க நம்புவோம். இந்த புத்தகத்தோடைய சொல்ல போனா நம்ம இந்த புத்தகம் ஒவ்வொரு புத்தகத்துக்கும் யார் அந்த எழுதக்கூடிய எழுத்தாளராக இருக்காங்களோ அவங்க தான் வந்து கதாநாயகர்களாவோ கதாநாயகியாவோ இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த நூலை தொகுத்திருக்கிற கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி, இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுதிய நூல்கள் பாத்தீங்கன்னா இருபது நூல் எழுதியிருக்கிறாங்க. தொகுப்பு நூல் இந்த மாதிரியான தொகுத்திருக்கிற நூல் பாத்தீங்கன்னா அதுவும் இருபது எழுதியிருக்கிறாங்க. இந்த பங்கேற்ற நூல்கள் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு நூல்கள் பங்கேற்றிருக்காங்க. அப்ப கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு தாண்டி இந்த நூல்களை தொகுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எழுத்தாளராக மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்கிறாங்க, கவியரங்க தலைமையா இருக்கிறாங்க, பச்சை பட்டிமன்ற பே பேச்சாளராக இருக்கிறாங்க. இப்படி பல முகங்களை கொண்டிருக்கிற இந்த எழுத்தாளர் இந்த நூலை வந்து தொகுத்திருக்கிறாங்க. இவங்களுடைய ஒரு பாடல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கவிதைகள் வந்து ரொம்ப ரொம்ப சுருக்கமா, நான் சொன்ன மாதிரி ஆறே ஆறு சொற்கள்ல அல்லது ஏழு சொற்கள்ல தான் எல்லாருமே கட்டமைச்சிருக்கிறாங்க. அதுவே உண்மையிலே பாராட்டுக்குரிய விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு தொகுப்புல ஒரு ஐக்கு தொகுப்பு அப்படின்னாலே ஒருத்தவங்க வந்து இதை படிக்கிறாங்கன்னா ஒரு படிப்பாளியை படைப்பாளி ஆக்கக்கூடிய தொகுப்பா தான் நம்ம தொகுப்பு இருக்கணும். அதை இவங்க சரியா புரிஞ்சிட்டு இந்த தொகுப்பை பண்ணிருக்காங்கன்னு தான் நான் சொல்றேன். அந்த விதத்துல இந்த இந்த கவிதையை பார்க்க பாருங்களேன். இரவின் இன்னிசை. நமக்கு இன்னிசைனா தெரியும். இரவின் இன்னிசை அப்படின்னா அந்த கண்மூடி நம்ம காட்சியா பார்க்கும்போது அந்த காட்சி நம்ம கண்ணுக்குள்ள வந்துடும். இரவின் இன்னிசை சட்டென என்றது. இப்போ நான் என்ன மாதிரி ஆட்கள் இருந்தா மின்சாரம் போயிருக்குமோ அப்படின்னு நம்ம நினைக்க தோணும். எது வேணா நினைச்சுக்கலாம். நமக்கான அந்த வாய்ப்பு வந்து உங்களுடைய வாய்ப்பு தான். ஏன்னா இங்க அது மூணாவது வரி உங்களுக்கு சொல்லப்படாதது போல சொல்லப்படாதனால உங்களுக்கு என்ன தோணும்னா இரவின் இன்னிசை சட்டென நின்றது. என்னவா இருக்கும்? இந்த வடிவேலு சொல்ற மாதிரி என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அது வந்து நமக்கு நகைச்சுவையா தான் வரும். ஆனா இதுல வந்து ஆழம் புதிந்த ஒரு முக்கியமான ஒரு உள்ளீடல் இருக்குது, அல்லது உணர்வுகள் இருக்குது. இந்த உணர்வை நம்ம கவிதையா படிச்ச உடனே அடடா இந்த காட்சி நாம தானே பார்த்திருக்கோம், நாம ஏன் கவிதையா எழுதாம போயிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தோற்றுவிக்கக்கூடியதா இருக்கு. இரவின் இன்னிசை சட்டென நின்றது, பாம்பு விழுங்கிய தவளை. இப்ப நம்மளை அறியாமலே உச்சி கொட்டுவோம், அச்சச்சோ இந்த பாம்பு பாறை என்ன செஞ்சிருச்சு அப்படின்னு நமக்கு தோணும். இப்படியாக ஒவ்வொரு படைப்பாளியும் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தன்னையும் மீறி கவிதையா வடிக்கும் போது ரொம்ப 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 சிறப்பான கவிதைகள் கொடுக்கும். இதுல என்ன சிறப்பு, இன்னொரு சிறப்பு அப்படின்னா, ஒரு கவிதை எழுதுறதுக்கு நமக்கு வந்து வரிகளுக்கு த தட்டுப்பாடு போடக்கூடாது. அப்பதான் நம்மளால கவிதை எழுத முடியும். ஒரு நம்ம என்ன சொல்ல வந்தோமோ அதை சொல்ல வந்த சொல்ல வர முடியும். ஆனா ஹைக்குக்கு கட்டுப்பாடு உண்டு. மூன்று வரிகள் தான், ஆறு சொற்கள் தான். இப்படி ஒரு கட்டுப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறமும் நான் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இந்த ஏழு பேருமே சிறப்பா வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்றதுல வந்து நான் இந்த நூல் ஏன் இந்த அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னா, வெறும் அமெரிக்கால வந்த முதல் நூல் அப்படின்றதுனால மட்டும் இல்ல, இனி வரும் காலங்களில் அமெரிக்காவில் எழுதக்கூடிய படைப்பாளிகள் இந்த நூலை தனக்கு முன்னாடி வந்த நூலாக கருதி இதை படிக்கும் பட்சத்துல அவங்க தொடர்ந்து கவிதைகள் எழுதக்கூடிய வாய்ப்பை பெற்றுக்கொள்வார்கள். அந்த விதத்துல இந்த ஏழு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதோடைய அட்டைப்படமே உங்களுக்கு தெரியும். ஒரு அமெரிக்காவோட ஒரு குறியீடும் இந்தியாவோட ஒரு குறியீடும், இந்தியான்றது தமிழ்நாடு, தமிழ்நாட்டோட ஒரு குறி குறியீடும் இதுல இருக்கு. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு மயில் இருக்குது, ஒரு சிலை இருக்குது. இந்த சிலை என்னன்னு உங்களுக்கு தெரியும், இந்த மயில் எதனாலன்னு தெரியும் உங்களுக்கு. அப்ப இந்த தலைப்பு, இதுக்கான அந்த அட்டைப்படம், உழைப்பு, இது எல்லாமே வந்து சிந்திக்கக்கூடியது. ஒரு சிந்தனை தான் மற்றவங்களுக்கு வந்து பயனா இருக்கும். எல்லாருடைய இப்ப யாரோ சொன்ன ஒரு பாதை தான் நம்ம போயிட்டே இருக்கிறோம். அந்த விதத்துல இந்த நூலை சிறப்பாக தொகுத்திருக்கிற தொகுப்பாளர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், இதுல சிறப்பாக எழுதி எழுதியிருக்கக்கூடிய ஆறு கவிஞர்களுக்கும் நூலேணி பதிப்பகம் சார்பாக மீண்டும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதை உலகெங்கும் ஒளிபரப்ப இருக்கக்கூடிய ஒளி ஒளிபரப்பக்கூடிய தமிழ் அமெரிக்கா டிவிக்கு எல்லோர் சார்பிலும் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மிகச் சிறப்பு. ஒரு அழகா வந்து இது வந்து ஒரு தொகுப்பு நூல் அப்படின்னு முதல்ல பார்க்கும் பொழுது இதுக்குடைய தனி சிறப்பாக நீங்க சொன்னது வந்து அமெரிக்காவிலிருந்து வெளிவரக்கூடிய முதல் பெண்கள் ஹைக்கூ தொகுப்பு நூல். அப்படி ஒரு அற்புதமான ஒரு இடத்தை இந்த நூல் பெற்றிருக்கு. யாரையும் விட்டுறாம இந்த தொகுப்பாசிரியர்ல தொடங்கி இதில் பங்கேற்ற அத்தனை கவிஞர்களுடைய சிறப்பான ஒரு கவிதை. நீங்க சொன்னீங்க எல்லாமே ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொன்னீங்க. ஒரு நெல்லுல புடைச்சு எடுக்கும் பொழுது அதுல சில இது நம்ம வந்து கழிச்சுதான் விட்டுட்டு தான் நம்ம சமைப்போம். அதே மாதிரி நம்ம எழுதின எல்லாமே சிறப்பா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு கவிஞர்கள் கிட்ட ஒரு தொகுப்பா கவிதைகளை வாங்கி அதிலிருந்து சிறப்பாக பொறுக்கி எடுத்து அதை வைத்து ஒரு தொகுப்பாக இந்த நூலை நாம் தொகுத்திருக்கிறோம்னு நினைக்கும் பொழுது ரொம்ப பெருமையா இருக்கு. அதே சமயத்துல எந் எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு நல்லா சமைச்சிடலாம், ஆனா பரிமாறுறதுதான் விஷயமே இருக்கு. சில பேர் சாப்பாடு சுமாரா இருக்கும், ஆனா பரிமாறுற விதத்துல பேர் அடிச்சுட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி இந்த நூலை அழகாக வடிவமைத்து பதிப்பித்து கொடுத்த நூலணி பதிப்பக உரிமையாளர் உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்கள் அனைவர் சார்பிலும் என்னுடைய இனிய வாழ்த்துக்களை மீண்டும் பதிவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து இந்த படைப்புகள் பார்வைக்கு நிகழ்வில் அடுத்தடுத்து நாம் நிறைய நூல்களை பார்க்க இருக்கிறோம். நம்மோடு இணைந்திருந்து தன்னுடைய அனுபவத்தையும் தான் முதல் முதலாக இந்த தொகுப்பு நூலை, அதுவும் பெண்களுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக அவர் எடுத்துட்டு வந்திருக்கிற முதல் நூலே படைப்புகள் பார்வைக்கு நிகழ்ச்சி எண் ஒன்று. அதுக்கு அவர் எடுத்துக்கொண்ட நூல் பெண்கள் தொகுப்பு நூல். அவர் பெண்கள் மேல் எவ்வளவு மரியாதை வச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அடையாளமா நான் எடுத்துக்கிறேன். அவருக்கு இந்த நேரத்துல என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சி ராஜா, நம்ம அடுத்தடுத்து படைப்புகள் பார்வைக்குல மீண்டும் மீண்டும் சந்திப்போம். இந்த நிகழ்ச்சியை நேரலையில் கண்டு ரசித்த தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சி நேயர்களுக்கும் காணொளியை பிறகு பார்க்க இருக்கின்ற அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவின் நம்பர் ஒன் தமிழ் தொலைக்காட்சியான தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சியை தொடர்ந்து ஆதரியுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு படைப்புகள் பார்வைக்கு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நெல்லை அன்புடன் ஆனந்தி. இனிய தமிழ் வணக்கம்.